ஆற்றில் ஏற்படுகின்ற, அதாவது இதயத்தில் ஏற்படுகின்ற அடைப்பு, அதிக துடிப்பு, இதய வால்வுகள் எல்லாமே சீராகும். இதயத்துக்கு நல்லது. இது சாப்பிட்லாம் பாருங்கள்.
சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, நீங்கள் தான் செமையாக சாப்பிடுவீங்களே. இவர் சாப்பிட்றதுக்குன்னே ஒரு ஃபேன் இருக்காரு, நான் நான் மட்டும்தான். ம்
ரெண்டு டம்ளர் தண்ணி வைத்து நன்றாக கொதிக்க வைத்து கஷாய முறையில் கஷாயம் செய்து காலை மாலை சாப்பிட்டு வரும்பொழுது ஆற்றில் உள்ள அடைப்புகள், ஆற்று வால்வு சுருக்கம், ஆற்று சரியாக இயங்காமை, இவை அனைத்தும் ஆற்று சம்மந்தப்பட்ட இதய சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் இது குணமாக்கும்.
ம் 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 ம்
இப்படி துண்டு துண்டாக வெடிச்சிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு வெடி ஆ எனக்கு வெடிப்பு இல்லை, சில ஆ பத்த பத்தியாக வெடிச்சிடும் கால்.
ஓ, பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க. ஆ, உங்களுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஆ,
அந்த வெடிப்பு வந்து ஒரு ஒரு மாதத்தில் மறைஞ்சிரும்.
மறைஞ்சிரும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நம்மளுடைய அடிக்கர் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய செம்மணிதாசன் ஐயா இருக்கார். செம்மணிதாசன் ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னாக்க அவர் மூலிகை நரசன் சொல்லலாம். ஒவ்வொரு மூலிகையும் விசேஷமாக பேசுவார். இன்றைக்கி ஆர்ட் ஆர்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு, வந்தால் சரி பண்ணுறதுக்கு மூலிகையும் காமிக்க போகிறாரு, மருந்து வெளிப்படைய சொல்ல போகிறாரு. இதெல்லாம் கேட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா, நீங்களே சொல்லுங்கள் என்ன மூலிகைன்னு.
வணக்கம் சார். இது வந்து மருத மரம்.
மருத மரம்.
ம்
அதில் அருமையான மருத்துவ தகவல் இருக்கு ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஆமாம். இந்த மருத மர பட்டையை வெட்டி ஒரு பத்து கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்கி நசுக்கி அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வைத்து நன்றாக கொதிக்க வைத்து கஷாய முறையில் கஷாயம் செய்து காலை மாலை சாப்பிட்டு வரும்பொழுது ஆற்றில் உள்ள அடைப்புகள், ஆற்று வால்வு சுருக்கம், ஆற்று சரியாக இயங்காமை, இவை அனைத்தும் ஆற்று சம்மந்தப்பட்ட இதய சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களும் இது குணமாக்கும்.
ம் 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 இது எப்படி சாப்பிடணும்னு சொன்னீங்க? பட்டையில் இன்னொரு டைம் சொல்லுங்கய்யா.
பட்டையை வந்து இந்த பட்டையை சீவி எடுத்து, மரத்தில் இருக்கிற பட்டையை சீவி எடுத்து ஒரு பத்து கிராம் அளவிற்கு அதை நன்றாக நசுக்கி தூளாக்கி கொண்டு இந்த பட்டையை வெட்டும் பொழுது பால் வரும்.
ஆ ஆ ம் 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 ம்
அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் கலராக இருக்கும், ரெட் கலர் ரெட் கலராக இருக்கும் லைட்டாக.
ம் ம் ம்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து நல்லா நசுக்கிட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு இதை கொதிக்க வைத்து குடிக்கும் பொழுது ஆற்றில் உள்ள பிரச்சனைகள், அடைப்பு, ஆற்று வாழ்வு சுருக்கம், அதிக துடிப்பு, கம்மி துடிப்பு, இவையெல்லாம் சரி செய்து இதயத்தை சீராக வைத்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல மரம் இது.
ம் ம்
மருத மரம் என்று பெயர்.
பெயர். ஐயா, இந்த மருந்து மரத்தோட வேற என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ண முடியும்? இப்போ பிபிக்கு சரியாக்குமா, இல்லை மற்ற நோய்களை சரியாக்குமா? நீங்கள் அனுபவமாக வேற என்னென்ன பிரச்சனை கொடுத்துருக்கீங்க? இப்போ ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, ஹார்ட் வீக்கமாக இருக்குது, சுருங்கி இருக்குது, ஹார்ட் அதிகமாக துருக்கிது, ஹார்ட் லோ ஸ்லோவாக கொடுத்து துருக்கிறதுக்கெல்லாம் இது மருந்தாக கொடுத்துருக்கீங்க, சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ வேற என்ன பிரச்சனைகளுக்கு இது கொடுத்துருக்கீங்க?
நிச்சயமாக இது பிபிக்கு வேலை செய்யும்.
ம்
பிபிக்கும் இது அதே போல் கஷாயம் வச்சு சாப்பிட்லாம், பிபிக்கு வேலை செய்யும்.
ம் ம்
அடுத்து இந்த இலைகளை வந்து காய வைத்து பொடி செய்து காலை ஐந்து கிராம் அளவுக்கு சுடு தண்ணியில் தண்ணியில் போட்டு கொதிக்க வைத்து குடித்து கொண்டு வரும்பொழுது பாதத்தில் ஏற்படுகின்ற வெடிப்பு, சில பேர் காலுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலில் இதை பாருங்கள், இந்த ஒரு காலை காட்டுற மாதிரி இந்த மாதிரி துண்டு துண்டாக வெ வெடிச்சு போயிடும்.
ம் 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 இருங்க.
இப்படி துண்டு துண்டாக வெடிச்சிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு வெடிப்பு ஆ எனக்கு வெடிப்பு இல்லை, சில ஆ பத்த பத்தியாக வெடிச்சிடும் கால்.
ஓ, பித்த வெடிப்புன்னு சொல்லுவாங்க. ஆ, உங்களுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஆ,
அந்த வெடிப்பு வந்து ஒரு ஒரு மாதத்தில் மறைஞ்சிரும்.
மறைஞ்சிரும். ஓ, அதுவும் ரொம்ப சீக்கிரமாக குணமாகுன்றீங்க.
ஆமாம், சீக்கிரமாக குணமாகும்.
ஐயா, இந்த ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த ஒரு மூலிகையே பத் ஒரு மூலிகை வச்சு தான் நீங்கள் கஷாயமாக கொடுக்குறீங்களா, இல்லை இதோட வேறு என்னென்ன மூலிகை கலக்குறீங்க?
ம் ம் இதோட சேர்த்துக்கணும்னு சொன்னும்போது நம்ம செம்பருத்தி சேர்த்துக்கலாம்.
ம், ஏன்னா நிறைய மூலிகை சொன்னீங்க, அதில் ஒரு சில மூலிகை மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம், செம்பருத்தி பூ இதயத்துக்கு நல்லது.
ம் ம் ம்
சிகப்பு செம்பருத்தி சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்து நம்ம ஒத்தை செம்பருத்தி பூ இருக்குல்ல, அது சேர்த்துலாம்.
ஆமாம்.
தாமரை பூ, சிகப்பு தாமரை பூ, சிகப்பு செம்பருத்தி பூ, ஒத்தை செம்பருத்தி பூ.
ஆ ஆ ஆ
இதுக்கு கூட்டு பொருளாக இந்த மருத மர பட்டை ஒரு பத்து கிராம், இந்த ஒத்தை செம்பருத்தி பாருங்கள், இந்த ஒத்தை செம்பருத்தி இதழ்களை பிச்சு அது ஒரு பத்து கிராம்.
ஆ ஆ ஆ
அடுத்து வந்து செந்தாமரை பூ, இல்லைன்னா வெள்ளை தாமரை போட்டுக்கலாம்.
ஆ
அதுவும் கிடைக்கலன்னா அல்லிப்பூவும் போட்டுக்கலாம்.
ஆ
போட்டு இது மூணையும் கொஞ்சம் சீரகம் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ரெண்டு டம்ளர் தண்ணி வைத்து ஒரு டம்ளராக சுண்ட வைத்து காலை மாலை அருந்தி வருகின்ற பொழுது ஆற்றில் ஏற்படுகின்ற, அதாவது இதயத்தில் ஏற்படுகின்ற அடைப்பு, அதிக துடிப்பு, இதய வால்வுகள் எல்லாமே சீராகும். இதயத்துக்கு நல்லது. இது சாப்பிடலாம் பாருங்கள்.
சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, நீங்கள் தான் செமையாக சாப்பிடுவீங்களே. இவர் சாப்பிட்றதுக்குன்னே ஒரு ஃபேன் இருக்காரு, அது நான் மட்டும்தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கள். ரொம்ப அருமையான கள்ளக்கபடம் இல்லாத மனுஷன். நிறைய மூலிகைகளை பற்றி சொல்கிறாரு, நிறைய மூலிகையை பற்றி சாப்பிட்டு காமிக்கிறாரு. என்ன நேர்களே, ரொம்ப அருமையான தகவல் இல்லை. ஒருவேளை அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா எப்படிப்பட்ட ஹார்ட் ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளோடு சேர்த்து கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் ஐயா கொடுக்குற இந்த சூரணம் ஹார்ட் ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள், கொழுப்பால், அதாவது ஹார்ட்டில் கொழுப்பால் ஏற்பட்ட அடைப்புகள், கால்சியம் உப்புனால் ஏற்பட்ட அடைப்புகள் ரெண்டைத்தையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க மணப்பாகு.
செம்பருத்தி மணப்பாகு, செம்பருத்தி மணப்பாகு.
என்னையா மணப்பாகு, செம்பருத்தி இதுவும் போட்டுக்கிறீங்களா?
ம் ஆமாம்.
இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிற மணப்பாகு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள், கெட்ட கொலஸ்ட்ரால், டீசல் அதிகமாக இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, எந்த இடத்துல கெட்ட கொலஸ்ட்ரால் அடைப்பு இருந்தாலும் சரி, உப்புனால் அடைப்பு இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த சூரணமும் இந்த மணப்பாகும். இது தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஏன் நேயர்களே, இது மாதிரியான அற்புதமான தகவல் பார்த்தீங்கன்னா இயற்கையாக இயற்கையான மூலிகைகளை பற்றி ஐயா சொல்லியிருக்காரு. இது மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.